தம்பி விஜய்க்காக பேச நான் இருக்கேன், ஆனால் எனக்காக பேச யாருமே இல்லை அப்படின்னு ரொம்ப உருக்கமாக பேசியிருக்காரு ஒருத்தர். அவர் யார், என்ன டீட்டெயில்ஸ் என்பதை வீடியோக்குள்ளே போய் பேசலாம். Hi friends, welcome to NSBC Tamil YouTube channel. நான் உங்கள் நேமத் முகமது. தமிழ்நாட்டு அரசியலில் Vijay என்பவர் புதிதாக காலடி எடுத்து வைத்திருக்கிறார். நேற்று முன்தினம் அவருடைய கட்சியின் கொடி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அவருக்கு மக்கள் செல்வாக்கு மிக அதிகமாக இருக்கிறது என்பது உண்மைதான். இப்படிப்பட்ட நிலையில் சமீப காலங்களாக மக்கள் செல்வாக்கை இழந்து கொண்டே இருக்கும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு Seeman தம்பியோட எப்படியாவது கூட்டணி சேர்ந்துடணும் அப்படின்னு முயற்சி எடுத்துட்டு இருக்கார். இது நாள் வரைக்கும் நான் என் திராவிட கட்சிகளோட யாரோடையும் சேர மாட்டேன், கூட்டணி சேர மாட்டேன், நான் தனிச்சு தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தவர் இப்போ என்ன பண்ணுறாருனாக்கா, நானும் தம்பியும் ஒன்றா நின்னாக்கா எங்களை அசைக்கவே முடியாது அப்படி இப்படின்ட்டு அவர் வந்து ஜாயிண்ட் அடிக்க பார்க்குறாரு. ஆனால் அவரோடு கூட்டணி சேருவது என்பது கல்லை கட்டிக்கிட்டு கிணத்துல குதிக்கிறதுக்கு சமம் என்ற மனநிலையில் தான் இருக்கிறார் Vijay. ஆமாம், நிச்சயமாக Vijay என்பவர் நாகரிக அரசியல் பேணக்கூடியவர். அவருக்கென்று ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் சமீப காலங்களாக மக்கள் செல்வாக்கை தொடர்ந்து இழந்து கொண்டிருக்கும் சீமானோடு கூட்டணி சேர்ந்து போட்டியிட்டால் அது வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்காது. பாலியல் வக்கரங்கள் கொண்ட மனிதர்களுடைய கூடாரமாக மாறிவிட்டது இந்த நாம் தமிழர் கட்சி. தலைவன் எவ்வளியோ தொண்டனும் அவ்வழி என்ற ஒரு ரீதியில் தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா தனிப்பட்ட முறையில் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பேசக்கூடாதுன்னு நினைப்போம். ஆனால் நடிகை விஜயலட்சுமி தொடர்ந்து வந்து வீடியோவில் Seeman தனக்கு செய்த கொடுமைகளை ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டே இருப்பதனால பேச வேண்டியிருக்குது. அப்படி ஒரு நாடறிந்த நடிகைக்கு அநீதி இழைத்துவிட்டு என்ன இப்போ நான் வந்து இந்த அளவுக்கு விஜயலட்சுமிகிட்ட இவ்வளவு இந்த விஷயம் வெளில வந்து தான் எனக்கு வந்து லேடிஸ் ஃபேன் ஃபாலோவிங் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்ட்டு வெக்கமே இல்லாமல் பேசுகிறார். இதன் மூலமாக பெண்களை அவர் அவமானப்படுத்துகிறார். விஜயலட்சுமிக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெண்மணி வந்து தொடர்ந்து வீடியோவில் பேச பார்த்துட்டு தான் பெண்கள் வந்து இவரை வந்து ஃபாலோ பண்ணுறாங்களாம். ஏய் பரவாயில்லடி, கருப்பாக இருந்தால் கூட இவன்ட்டு இது இருக்குடி அப்படின்ட்டு எல்லாம் பேசுகிறாங்களாம். இது வந்து எவ்வளவு ஒரு கேவலமாக பெண்களை சித்தரிக்கக்கூடியது என்பதை பெண்கள் கொஞ்சம் சிந்தித்து பார்த்து உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போல தான் இப்போ அந்த கட்சியை சேர்ந்த ஒரு நபர் சிவராமன் என்பவன் ஒரு பள்ளியில் இது உடற்கல்வி ஆசிரியராக வேலை பார்த்து கொண்டு அந்த பள்ளியில் படித்த பெண் குழந்தைகளிடம் 8வது 9வது படிக்கக்கூடிய பெண் குழந்தைகளிடம் தவறாக நடந்து கொண்டிருக்கிறான். இப்போ அந்த விஷயம் வெளியே வந்த பிறகு போலீஸ் கைது செய்த நிலையில் அவன் எலிமருந்து சாப்பிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறான்.
இப்போ என்ன சொல்றாருன்னா Seeman, எனக்கு ஏற்கனவே தம்பி கடிதம் எழுதிட்டான், நான் என்னுடைய முடிவை தேடிக்கொள்ள போகிறேன், தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்ட்டு எனக்கு ஏற்கனவே கடிதம் எழுதி தான் அனுப்பிச்சிருந்தான் அப்படின்ட்டு பேட்டி கொடுக்குறாரு. எனக்கு வந்து இந்த மரணத்தில் எந்த சந்தேகமும் இல்லை, அவன் தற்கொலை தான் பண்ணியிருக்கான், உண்மைதான் அப்படின்னு பேசுகிறார். ஒரு நேரத்தில் இன்னைக்கு விஜய்க்காக கொடி பிடிச்சிட்டு அவருடைய கடைக்கன் பார்வை நம்ம மீது பட்டு விடாதா, அவர் நம்மளோட கூட்டணி சேர்த்து விட மாட்டார் என்று ஏங்கக்கூடிய Seeman ஒரு நேரத்தில் எப்படியெல்லாம் பேசியிருக்காரு தெரியுமா? இந்த வீடியோன்னு பாருங்க.
Vijay அவர்களும் வருவார் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்காரு.
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது.
நடிகர் விஜய்க்கு சேர்த்தா சார்?
அது எல்லாருக்கும் சேர்த்தா. நடிக்கிறது மட்டுமே நாடாள தகுதின்னு நினைக்கிற ஒரு கொடுமை இருக்குல்ல, அதை இதோட முழிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம்.
வீடியோ பார்த்தீங்களா? இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில் எந்த நடிகனும் அரசியலுக்கு வரக்கூடாது, நினச்சி கூட பார்க்கக்கூடாது. நடிப்பு மட்டுமே நாடாளுவதற்கான தகுதின்னு நினைக்கிற கொடுமை மாறணும் அப்படின்ட்டு பேசியிருக்காரு. அப்படி பேசினவர் தான் இன்னைக்கு என் தம்பி என் தம்பி என் தம்பி விஜய்க்காக பேச நான் இருக்கேன், எனக்காக பேச யாருமே இல்லை அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு. நாம் தமிழர் தம்பிகளுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு அட்வைஸ் என்னன்னாக்கா, நீங்கள் அந்த கட்சியில் இருக்கணும்னாக்கா உங்களுடைய தகுதிகளை வளர்த்துக்கொள்ளணும். அதாவது நீங்கள் ஒரு பாலியல் குற்றவாளிகளாக இருக்கணும், ஏன்னா அடுத்தவங்கள்ட்ட ஏமாத்திக்கிறவங்களா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நபராக இருந்தால் தான் நீங்கள் வந்து அந்த கட்சியில் தொடர்வதற்கான முழு தகுதியில் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது, நான் ரொம்ப நல்லவன், நான் யார்கிட்டையும் யாரையும் ஏமாற்ற மாட்டேன், எந்த பெண்ணையும் தவறாக நடந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு பண்புள்ள மனிதராக இருந்தால், தம்பியாக இருந்தால் உடனடியாக அங்கே தப்பிச்சு ஓடிடுங்க. சொல்லுவாங்கல்ல, உயிரே உயிரே எப்படியாவது தப்பிச்சு ஓடி வீடு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அது மாதிரி இப்போ உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் Vijay கட்சியில் போய் சேர்ந்துருக்கு, அதான் நல்லது. தனிப்பட்ட முறையில் அவர் நடிகராக அவரை பற்றிலாம் நம்ம வந்து தனிப்பட்ட வாழ்க்கையை பேச முடியாது, யாரும் பற்றி குறை சொல்லலை. அதனால் அவர் ஒரு நிச்சயமாக விஜயோட அரசியல் என்பது நாகரிக அரசியலாகத்தான் இருக்கும். அதனால் இந்த நாம் ஜோம்பிகள் கட்சியிலேருந்து விலகி நீங்கள் விஜய்கிட்ட போய் சேர்ந்துருங்க, அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு நல்லதாக இருக்கும். இப்போ தமிழ்நாட்டு அரசியலில் Vijay புது வரவாக வருவதை பார்த்து பயந்து கொண்டிருக்கக்கூடிய இரண்டு கட்சிகள் என்னன்னாக்கா, நாம் தமிழர் கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சி. இந்த ரெண்டு கட்சி மட்டும்தான். மற்ற யாரும் விஜயோட வருகையை பற்றி எந்த விதமான எதிர்கருத்தும் சொல்லவில்லை, சொல்ல தேவையில்லை. ஏன்னா எல்லோருக்குமே அரசியல் வருவதற்கான உரிமை இருக்குது. ஓகேயா? சமீபத்தில் Seeman வந்து நம்ம SRM பல்கலைக்கழகத்தினுடைய முதல் இருக்கார்ல தாளாளர், அதாவது நம்ம பாரிவேந்தர் பச்சைமுத்து, அவருடைய 85வது பிறந்தநாள் விழா கலந்துருக்காரு. அந்த விழாவில் கலந்துக்கிட்டு பேசிய நம்ம Seeman என்ன சொல்லியிருக்காருனாக்கா, பாரிவேந்தர் ஐயா வந்து பல ஏழை குழந்தைகளுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக, அவர்களுடைய கல்வி பெறுவதற்காக பல உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு பாராட்டு பத்திரம்லாம் வாசிச்சிருக்காரு.
ஒரு தனிநபர் செய்யக்கூடிய கல்வி உதவிகளுக்கெல்லாம் பாராட்டு தெரிவிக்கும் Seeman, தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாட்டில் உள்ள ஏழை குழந்தைகள் கல்வி சிறக்க வேண்டும், அவர்கள் தம்முடைய கல்வியை பாதியில் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக சிறந்த திட்டம் தீட்டி புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டத்தை எல்லாம் அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக ஊக்கத்தொகைகள் வழங்கினாக்கா அதை பற்றி தவறாக பேசுகிறாரு. யார் கேட்டா இந்த மாதிரி உதவிகள்லாம் யாராவது கேட்டாங்களா, என் தம்பி தங்கைகள் கேட்டாங்களா அப்படின்லாம் அந்த திட்டங்களை கேவலமாக பேசக்கூடிய Seeman பாரிவேந்தர் வந்து புகழ்ந்திருக்கார். காரணம் என்னன்னாக்கா, பாரிவேந்தர் கொடுக்க வேண்டியதை கொடுத்துருப்பாரு. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் இவர் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுக்கல. இல்லை, தமிழ்நாடு அரசாங்கம் எப்படி கொடுக்க முடியும்? ஏன்னா அந்த தமிழ் புதல்வன் திட்டத்துக்காக ஒதுக்கப்பட்ட 360 கோடி அப்படின்னு சீமானுக்கான டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் இப்படியெல்லாம் சில நல்ல திட்டங்களை செயல்படுத்தி தனக்கு இருக்கக்கூடிய இளைஞர் தம்பி தங்கைகளை வந்து தன் பக்கம் இழுத்துருவாங்களோ என்ற பயத்தில் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கார் Seeman. ஆனால் பாரிவேந்தர் புகழ்ந்து போட்டிருக்கார். ஓகே, இப்படிதான் வந்துட்டு இருக்கு. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம திருச்சி எஸ்பி, ஊரக எஸ்பியாக இருக்கார்ல வருண்குமார், அவரை பற்றி அந்த நாம் ஜோம்பிகள் கட்சியினுடைய தம்பிகள் வந்து தவறாக பின்னூட்டங்கள் இட்டு 2 பேர் கண்ணன் மற்றும் திருப்பதி 2 பேர் அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. ஒரு 19-20 பேர் மேலே ஒரு எஃப்ஐஆர்லாம் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிலைமையில இப்போ இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம Seeman வந்து சவால் விட்டுருக்காரு. உன்னுடைய போலீஸ் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நேருக்கு நேர் வா, மோதி பார்ப்போம் அப்படின்னு மிரட்டியிருக்காரு. எப்படி இருந்தாலும் ஜெயிலுக்கு போயே ஆகணும்னு அடம்பிடிக்கிறார் இருக்கு நம்ம நாம் ஜோம்பிகள் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman மிரட்டியிருக்காரு. வருண் ஐபிஎஸ் என்ன சொல்லியிருக்காரு, உன்னுடைய அரசாங்க பதவி ஐபிஎஸ் பதவியை ரிசைன் பண்ணிட்டு உனக்கு வீரம் இருந்தால் பதவியை ரிசைன் பண்ணிட்டு நேருக்கு நேர் ஒன்று மோதிப்பார் அப்படின்னு மிரட்டியிருக்காரு. ஏற்கனவே வீரலட்சுமிட்ட அப்படிதான் மோதி சவால் விட்டார். உனக்கு தைரியம் இருந்துச்சுனாக்கா நம்ம கராத்தை போட்டு பழைக்கலாம், குத்து சண்டை போடலாம் வா அப்படின்னாரு. அந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்ட் வருவார் போட்டு மோதி பார்க்கறதுக்கு, இந்த டேட்டு வந்து மோதி பார்த்துக்கலாம் அப்படின்னு டேரெக்டாக சொன்னோன்னே, அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் யார்கிட்ட போய் யார் மோதுறது, அதெல்லாம் தகுதி இருக்குது, யானைகிட்ட வந்து யானை வந்து எலியோட போட்டி போட முடியுமா அப்படின்லாம் வாய்ஸ் அவடால் விட்டு ஓடி போயிட்டார் இந்த வாய்ஸ் அவடால் மன்னன் Seeman. ஏன்னா இவர் வந்து சவால் விடுவார், ஆனால் சவாலை வந்து எதிர்கொள்ள இருக்க மாட்டார், பின்னாடி பின்னங்கால் புரட்டி அடிக்க ஓடிடுவார். இவர் என்னமோ காவல்துறை வந்து ஏதோ அவர் விட்டு கருவேப்பிலை மாதிரி நினச்சிக்கிட்டு பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் அவங்க வந்து தக்க நடவடிக்கை எடுக்காந்தானாக்கா ஏற்கனவே நம்ம சவுக்கு சங்கர் என்ன பாடுபட்டார் பட்டுக்கிட்டு இருக்காருன்னு கண்ணால் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். கூடிய விரைவில் நம்ம Seeman ஜெயிலுக்கு போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாகவே தோன்றுகிறது. அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, இந்திய அரசியலில் முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சாமி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்திய ஒன்றிய பிரதமர் மோடி தன்னுடைய 75வது வயதில் அரசியலிருந்து விலகி கொள்ள வேண்டும், ஓய்வு பெற வேண்டும், ஓய்வு அறிவிக்க வேண்டும் என்று கூறியிருக்கார். தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, 2025 செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி மோடி அரசியலில் இருந்து ஓய்வு பெற அறிவிக்க வேண்டும், ஓய்வு பெற வேண்டும். அப்படி பண்ணலன்னா அவர் வந்து வேறு வழிகளில் பிரதமர் பதவியிலிருந்து அகற்றப்படுவார் அப்படின்னு மிரட்டியிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சுப்பிரமணிய சுவாமி பார்த்தீங்கன்னாக்கா சர்வதேச அளவில் ஒரு லிங்க் உள்ள ஆள். ஏன்னா அவர் ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா ராஜீவ்காந்தி கொலை வழக்கிலேயே அவருடைய பெயர் சந்தேகிக்கப்பட்டது, அவருக்கும் தொடர்பு இருக்கலாமான்ட்டு. அந்த அளவுக்கு ஒரு சர்ச்சைக்குரிய நபர் தான். பாஜகவில் இருந்துக்கிட்டு பிரதமர் மோடி ஏற்று பேசக்கூடிய ஒரே ஆள் யாருனாக்கா இந்த சுப்பிரமணிய சாமி தான். அவர் கண்டுக்கவே மாட்டாங்க, ஏதாவது பேசிட்டு போட்டோம் அப்படின்ட்டு இன்னைக்கு இந்த கருத்து சொல்லியிருக்காரு. அடுத்த வருஷம் செப்டம்பர் மாதம் 2020 செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி மோடி அரசியலிருந்து ஓய்வு அறிக்கணும், ஓய்வு பெற்றே ஆகணுமா 75 வயசில். அதான் கட்சியோட விதிப்படி அவர் ஓய்வு பெறணும் அப்படின்ட்டு மிரட்டியிருக்காரு. நம்ம மோடிஜி என்ன செய்யறாருன்னு கொஞ்சம் பொறுத்து பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். NSBC Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய், see you.